இன்னைக்கு உலகத்தில் கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்கள் தங்களோட நெற்றியில சாம்பலை பூசி, இது வெறும் ஒரு சடங்கா இல்லைனா மரணம், நித்திய வாழ்வை நோக்கிய பயணத்தின் ஒரு புதிய துவக்கமா? எதுவுமே இறைவன் முன்னாடி வந்து செல்லாது அப்படின்றத உணர்ந்து மனம் மாறினார். சாக்கு உடை அணிந்து சாம்பல் பூசிக்கொண்டு வெளியே நகரின் மையத்திற்கு சென்று ஓலமிட்டு மனம் கசிந்து அழுதார். கடவுள் நம்மளை பரலோகத்திற்கு அழைக்கின்றார். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உலகத்துல கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்கள் தங்களோட நெற்றியில சாம்பலை பூசிக்கிட்டு இருக்காங்க. இது வெறும் ஒரு சடங்கா இல்லைனா மரணம், நித்திய வாழ்வை நோக்கிய பயணத்தின் ஒரு புதிய துவக்கமா? கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அது போலவே இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம் ரொம்பவே வேகமாக ஓடிக்கிட்டு இருக்க உலகமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் வந்து வேலையை நோக்கி ஓடக்கூடிய உலகம், பொருளாதார ரீதியான வெற்றியை வந்து அடையாளப்படுத்தி அதை நோக்கி ஓடக்கூடிய ஒரு ஓட்டம். ரொம்பவே மக்கள் எல்லாமே களைச்சு போயிருக்காங்க. இந்த ஒரு இடத்துல தான் யோனா 3ஆம் அதிகாரம் 4-10 இருக்கக்கூடிய இறைவசனங்கள். யோனா 3ஆம் அதிகாரம் 4-10 உள்ள இறைவசனங்கள். யோனா நகருக்குள் சென்று ஒரு நாள் முழுவதும் நடந்த பின் உரத்த குரலில் இன்னும் 40 நாளில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார். நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லோரும் நோன்பிருக்க முடிவு செய்தார்கள். பெரியோர் சிறியோர் அனைவரும் சாக்கு உடை உடுத்தி கொண்டனர். இந்த செய்தி நினிவே அரசனுக்கு எட்டியது. அவன் தன் அரியணையை விட்டிறங்கி அரச உடைகளை களைந்துவிட்டு சாக்கு உடை உடுத்தி கொண்டு சாம்பல் மீது உட்கார்ந்தான். மேலும் அவன் ஒரு ஆணை பிறப்பித்து அதை நினிவே முழுவதும் பறைசாற்ற செய்தான். இதனால் அரசரும் அரசு அவையினரும் மக்கள் அனைவருக்கும் அறிவிப்பதாவது: எந்த மனிதரும் உணவை சுவைக்கக்கூடாது, சுவைத்து கூட பார்க்கக்கூடாது. ஆடு மாடு முதலிய விலங்குகளும் தீனி தின்னவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது. மனிதரும் விலங்குகளும் சாக்கு உடை உடுத்தி கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். தம் தீய வழிகளையும் தம் செய்து வரும் கொடுஞ்செயல்களையும் விட்டொழிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் கடவுள் ஒருவேளை தம் மனதை மாற்றிக்கொள்வார். அவரது கடுஞ்சினமும் தணியும். நமக்கு அழிவு வராது. கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளினின்று விலகியதை அவர் கண்டு தம் மனதை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை. நீங்கள் இந்த வசனத்தை கேட்டிருப்பீங்க. நினிவே மக்கள் யோனா தீர்க்கதரிசி சொன்ன அப்புறமா மனம் மாறினாங்க. அவங்க உடுத்திட்டு இருந்த உடை, அவங்க வாழ்ந்துட்டு இருந்த ஆடம்பர வாழ்க்கையை விட்டுட்டு சாக்கு உடை உடுத்தி தூசியில் போயிட்டு உக்காந்தாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, அரசருமே இதை வந்து அரசாட்சி முழுக்க அறிவித்து எல்லோருமே, மனிதர்கள் முதல் விலங்குகள் வரை எல்லோருமே இறைவனை நோக்கி மன்றாடினாங்க. அவங்க சும்மா மன்றாடலை, அவங்க உடுத்திட்டு இருந்த ஆடை அது வெறும் வந்து உடல் சார்ந்த ஆடைகள் மட்டும் இல்லாமல் உள்ளம் சார்ந்த ஆடைகள், வெறுப்பு, பொறாமை, தீய எண்ணங்கள் போன்ற அனைத்தையுமே தூக்கி ஓரமாக வச்சுட்டு முழுக்க இறைவனை நோக்கி மன்றாடி எல்லோருமே மனம் மாறி மன்றாடினாங்க. இதனால் இறைவனுடைய கடுமையான சினத்திலிருந்து தப்பிச்சு நினிவே நகரம் தப்பிச்சது. இதனுடைய ஒரு ஆழமான ஒரு பொருள், தூசியில் அமர்வது, செய்த பாவத்திற்காக ஆழமாக மன்னிப்பு கேட்டு மனம் மாறுவது. நினிவே நகரத்தினுடைய அரசர் தன்னுடைய அரசு உடைகளை கலந்துவிட்டு, அரச அதிகாரங்களையும் கலந்துவிட்டு, இது எதுவுமே இறைவன் முன்னாடி வந்து செல்லாது அப்படின்றத உணர்ந்து மனம் மாறினார். ஒட்டுமொத்த நினிவே நகரமுமே ஒன்று சேர்ந்து பாவ மன்னிப்புக்காக தங்களை வருத்திக்கிட்டு இறைவனிடம் மன்றாடினாங்க. பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு இது ரெண்டுத்துலேயுமே தூசி மற்றும் சாக்கு உடை உடுத்துவது பாவ மன்னிப்புக்கான ஒரு அடையாளமாக இருந்திருக்கு. தானியேல் 9ஆம் அதிகாரம் 3ஆம் இறைவசனம். நான் நோன்பிருந்து சாக்கு உடை அணிந்து சாம்பலில் அமர்ந்து என் தலைவராகிய கடவுளிடம் திரும்பி மன்றாடி வேண்டிக் கொண்டேன். யோபு 42ஆம் அதிகாரம் 6ஆம் இறைவசனம். ஆகையால் என்னையே நொந்து கொள்கின்றேன், புழுதியிலும் சாம்பலிலும் இருந்து மனம் வருந்துகின்றேன். எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 1ஆம் இறைவசனம். இந்நிகழ்ச்சிகள் அனைத்தையும் அறிந்த மொர்தெகாயி தம் ஆடைகளை கிழித்து கிழித்து சாக்கு உடை அணிந்து சாம்பல் பூசிக்கொண்டு வெளியே நகரின் மையத்திற்கு சென்று ஓலமிட்டு மனங்கசிந்து அழுதார். புதிய ஏற்பாடு மத்தேயு 6ஆம் அதிகாரம் 16-18 உள்ள இறைவசனங்கள். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும் பொழுது வெளிவேடக்காரரை போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பது மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கின்றார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். நீங்கள் நோன்பு இருக்கும் பொழுது உங்கள் தலையில் எண்ணெயை தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாய் இருக்கின்ற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். இந்த மேற்குறிப்பிட்ட எல்லா இறைவசனங்களுமே, உதாரணத்துக்கு பழைய ஏற்பாட்டை நம்ம பார்க்கும்போது சாம்பல் மற்றும் சாக்கு உடை, இது ரெண்டுமே வந்து ஒரு முக்கியமான பாகமாக இருந்திருக்கு. ஏன்னா அந்த ஒரு காலத்தில் வந்து அந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக மக்கள் வந்து செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும், ஆடைகள் வந்து அணிந்து கொள்ளணும், நல்லா வந்து ரிச்சாக வந்து இருக்கணும் அப்படின்றத விரும்பியிருக்காங்க. அதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அவங்களுடைய அந்த ஒரு ஆடம்பர வாழ்வு தான் அவங்கள வந்து பாவத்தை நோக்கி வந்து இழுத்துருக்கு. ஸோ ஆகையால் முற்றிலும் துறந்தவர்களாய் அனைத்தையுமே வந்து வெறுமையாக்கிக்கிட்டு தங்களுடைய உள்ளத்துல இறைவனை மட்டுமே தரிசிக்க வேண்டும், பாவத்தை வந்து விட்டு விலகி இறைவனை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஒரு அனைத்து உலகம் சார்ந்த வாழ்க்கை, அந்த உலகம் சார்ந்த இன்பங்கள் அனைத்தையுமே வெறுத்து ஒதுக்கி வச்சுட்டு சாக்கு உடை உடுத்திக்கிட்டு சாம்பலை போய் உட்கார்றாங்க. புதிய ஏற்பாட்டிலையுமே நோன்பு இருப்பதும் இறைவனிடம் மன்றாடுவதும் மேலும் வந்து ஒரு சடங்காக மாறி இருக்கு. அது வந்து நாங்கள் வந்து கடவுள்கிட்ட அர்ப்பணமானவர்கள், நாங்கள் கடவுளுக்காக நோன்பு இருக்கிறோம் அப்படின்னு வெளிவேடக்காரர்களை போய் இருக்காதீங்க. ஏன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் யூதர்கள் பல பேர் வந்து நாங்கள் இறைவனுக்கு நோன்பு இருக்கோம், நாங்கள் இறைவனிடம் மன்றாடுகின்றோம், அல்லும் பகலும் நாங்கள் வந்து இறைவனை நோக்கி வந்து மன்றாடி கொண்டு இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிவேடக்காரர்களை போல மற்றவங்க அவங்கள பார்த்து எப்படி சொல்லிட்டு இருக்குது, இவங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக வேண்டுறாங்கப்பா, இவங்கள மாதிரி பக்தி உலகத்திலே பார்க்க முடியுது அப்படின்னு வந்து புகழணும். அந்த ஒரு புகழ்ச்சிக்காக மட்டும்தான் அதை செஞ்சாங்களே தவிர உண்மையான மனம் மாறுதல் வந்து அங்கே இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். அதனால தான் வந்து இங்கே வந்து இதை வந்து ஹைலைட் பண்ணுறாரு. நீங்கள் நோன்பு இருக்கும்போது யாருக்கும் தெரியாமல் இருக்கணும், அது ரொம்பவே முக்கியம். நீங்கள் நோன்பு இருப்பது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை பிறருக்கு அறிவிக்காமல் இறைவனிடம் மட்டும் அதை தெரிந்து கொண்டிருப்பது ரொம்பவே முக்கியம். ஏன்னா வெளிவேடக்காரரை போல் இருக்கும்போது அதுலேயுமே நம்ம பாவத்தை உள்ள சேர்த்துடுறோம். ஏன்னா மற்றவங்களுக்காக நம்ம பண்ணுறோம், இறைவனுக்காக பண்ணாமல். நம்மளுடைய நோன்பு, நம்மளுடைய ஒருத்தர் முயற்சிகள், நம்மளுடைய ஜபங்கள், இது அனைத்துமே பிறருக்காக இருக்குதா இல்லை இறைவனுக்காக இருக்கிறதா, அதை நம்ம இந்த ஒரு இடத்துல யோசிச்சே ஆக வேணும். இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா சோஷியல் மீடியாவில் வந்து எல்லாத்தையும் நம்ம பண்ற எல்லா விஷயங்களையுமே வந்து ஃபோட்டோ போடுறது, அதுக்காக லைக் செய்யும், பிறருடைய கவனத்தை வந்து ஈர்க்கணும் அப்படின்றதுக்காக பல செயல்களை வந்து செய்வது. ஒரு உதவி செஞ்சாங்க அப்படின்னா கூட அதில் ஒரு நல்ல ஒரு சாங்கை போட்டுக்கிட்டு கருணை உள்ளம் படைத்தவர்களாக இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க புகழணும் அப்படின்றதுக்காகவே அந்த ஒரு உதவியை போய் செய்கிறாங்க. அந்த உதவி பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு அது ஒரு பாக்கியமாக இருந்தாலும் அதை செஞ்சு என்ன பயன்? நம்ம சாம்பல் புதன்ல இருந்து தவக்காலத்தை துவக்கியிருக்கோம். இந்த ஒரு தவக்காலமானது வெறும் வெளிவேடக்காரர்களை போல நம்ம வந்து சாம்பலை வந்து பிறர் பார்க்கணும் அப்படின்னு இல்லாமல் நம்ம நோன்பு இருக்கோம், நாங்கள் வந்து 40 நாளுமே வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நோன்பு இருப்பதை வந்து பிறருக்கு வந்து வேணும்னே போய் சொல்ல வேண்டியது. இந்த மாதிரி காரியங்களை ஒதுக்கிட்டு தேவையற்ற செயல்களை வந்து ஈடுபடாமல் இறைவனை நோக்கிய வாழ்வு, அதாவது தினம்தோறும் ஜெபிப்பது. இந்த ஒரு 47 நாட்களுமே, 40 நாட்கள் இருக்குது, புனித வாரங்களையும் சேர்த்து 47 நாட்கள், 47வது நாள் ஈஸ்டர். இந்த ஒரு ஒட்டுமொத்த நாட்களையுமே நம்ம வந்து எப்படி செலவிட போகிறோம், உண்மையான மனமாற்றம் அடைஞ்சு ஒரு புதிய வாழ்க்கையை நோக்கிய பயணம், ஒரு புதிய பிறப்பு நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இந்த ஒரு பயணத்தில் நம்ம பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். பல விஷயங்கள் நம்மளை கடவுள்கிட்ட இன்னும் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உதவி செய்ய போகுது. நம்ம உண்மையான மனமாற்றம் அடையும் போது கடவுளுமே நம்ம மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு கடுமையான சினம் வந்து குறையும். கடவுள் எதிர்பார்க்கறது அதுதான். கடவுள் நம்மளை வந்து தண்டிக்கணும் அப்படின்றது அவருடைய எண்ணமே வந்து கிடையாது.
மனம் மாறணும் அப்படின்றது தான் எண்ணம். அதை இன்னும் நம்ம வந்து உறுதியாக சொல்லணும்னா இங்கே பைபிளே இருக்குது. யோனா 3ஆம் அதிகாரம் 10ஆம் இறைவசனம். கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளிலிருந்து விலகியதை அவர் கண்டு தம் மனதை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை. இதுதாங்க கடவுளினுடைய அன்பு அப்படின்னு சொல்றது. நம்ம வந்து இன்னைக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கோம். இந்த ஒரு சாம்பல் புதனானது வெறும் வெற்று சடங்காக ஆயிடாம நம்மளுடைய இந்த ஒரு தவக்காலத்தினுடைய ஒரு துவக்கமாக இருக்க போகுது. மற்ற நாட்கள் நம்ம எப்படி இருக்கோமோ இல்லையோ, இந்த ஒரு தவக்காலத்தில் நம்மளுடைய அனைத்து உலகம் சார்ந்த காரியங்களை வந்து தூக்கி ஓரமாக வச்சுட்டு இறைவனை நோக்கி ஒரு புதிய பிறப்பு எடுக்க நம்ம வந்து மனம் மாற வேண்டும். அன்னைக்கு நினைவே மக்களுக்கு வந்து இந்த ஒரு எச்சரிக்கை கொடுக்கறதுக்கு யோனா அப்படின்ற ஒருத்தர் இருந்தார். ஆனால் இன்னைக்கு இயேசு நம்மளை வந்து நேரடியாக கூப்பிடுறாரு. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 41ஆம் இறைவசனம். தீர்ப்பு நாளில் நினைவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? இந்த ஒரு தவக்காலமானது நமக்கு ஒரு அழைப்பு. இன்னைக்கு நெற்றியில அந்த ஒரு சாம்பலை வாங்கும்போது அது ஒரு வெற்று அடையாளமாக பார்க்காம நம்மளுடைய மனமாற்றத்திற்கான ஒரு அழைப்பு, இறைவன் விடுக்கக்கூடிய ஒரு அழைப்பாக பார்த்து மனம் மாறணும். இந்த ஒரு தவக்காலம் முழுக்கவே முடிந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஜெபிக்க முடியுமோ நம்ம ஜெபிப்போம். எந்த அளவுக்கு நம்ம நோன்பு இருக்க முடியுமோ, நம்மளுக்கு பிடிச்ச உணவுகள் இருக்கும் இல்லையா, கேக் இருக்கும், நான்வெஜ் ஃபுட்ஸ் நிறைய இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு முடிந்த அளவுக்கு அதை வந்து இறைவனுக்காக அர்ப்பணிச்சுட்டு நம்ம ஒரு விஷயத்த வந்து நோன்பு இருந்து ஒருத்தல் முயற்சி செஞ்சு நம்ம பண்ணுறோம். ஏன்னா அது நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இறைவனுக்காக மனமாற்றத்திற்காக அந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளாமல் நம்ம நோன்பு இருப்போம். மேலும் நமக்கு பிடிச்ச ஆடம்பர காரியங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆடம்பரமான பொருட்களை வாங்குவது, நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொருட்களை வாங்குவது, அது போன்ற விஷயங்களை வந்து வாங்காமல் அந்த ஒரு பணத்தை சேர்த்து வச்சு பிறருக்கு உதவி செய்கிறதுக்கான ஒரு நிதியை திரட்டி நிச்சயமாக நம்ம உதவி செய்யலாம். இந்த ஒரு 3 காரியங்களுமே நம்மளை வந்து இறைவனை நோக்கி பயணத்திற்கு உதவியாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து பல பேர் வந்து மெசேஜஸ் நிறைய வருது. போப் பிரான்சிஸே சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து உண்மையிலேயே உள்ள தூய்மை இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் வந்து நோன்பு இருக்க வேண்டாம், நீங்கள் வந்து இந்த மாதிரி சாம்பல் பூசிக்க வேண்டாம், இந்த மாதிரி பல வெற்று கதைகளும் புரளிகளும் வதந்திகளும் பரவிட்டு இருக்கு. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம நோன்பு இருப்போம். இறைவனை நோக்கி தொடர்ச்சியாக நம்ம வந்து மன்றாடுவோம். இறைவனுடைய அன்பை நம்ம வந்து பெற்றுக்கொள்வோம் என்று நம்புவோம். நம்ம தூசியானவர்கள் தான், ஆனால் கடவுள் நம்மளை பரலோகத்திற்கு அழைக்கின்றார். இந்த வரக்கூடிய தவக்கால நாட்களில் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து நம்ம தியானிக்க போகிறோம். ஸோ என்னோட சேர்ந்து எல்லாருமே பயணிக்கணும்னு நான் வந்து அன்போடு கேட்டுக்கிறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். எல்லோரும் ஒன்றிணைந்து ஒன்றாக பயணிப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.